வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த திருக்குறள் இந்த படத்தில் நடிக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆக்சுவலாக சார் வந்து இப்போ புதுசாக திருக்குறளை மக்களுக்கு பரப்புறதா நினைக்கிறீங்க. 2000 வருஷமாக இருக்கிற திருக்குறள் இனிமேல் கெட போகிறதில்ல. ஆனால் அது இருக்க எல்லாருக்குமே அது போய் சேரணுன்றதுக்காக அதை எடுக்கிறாங்க. அதில் நான் பாண்டிய மன்னனாக நடிக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதை நான் சரியாக பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். இது இங்கே வந்திருக்க நம்மளோட பத்திரிகைக்காரர்கள் எல்லாரும் இதை மற்ற எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணுன்றது என்னுடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.
வச்சிட்டீங்க எலெக்ஷன் டைம்ல. சரி, அனைவருக்கும் வணக்கம். நீங்க வந்ததுக்கு எனக்கு மிக்க நன்றி. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு டைம் எடுத்து வந்திருக்கீங்க, அனைவருக்கும் நன்றி. இந்த நாள்ல திருக்குறள்ங்கிற படம் வந்து படப்பிடிப்பு துவக்கப்பட்டுள்ளது. நான் ஏற்கனவே காமராஜ் அப்படிங்கிற படத்தை எடுத்தேன்னா, காமராஜர் வந்து 1975 மறைஞ்சாரு. அவரை பத்தி யாருமே படம் எடுக்கல. எனக்கு அதுக்கான பிராப்தம் கிடைச்சது. திருக்குறள் எழுதி 2000 வருஷம் ஆச்சு. தமிழ் சினிமா 100 ஆண்டை தாண்டி நடக்குது. அதனால எனக்கு இது கிடைச்சது ஒரு பெரிய ஒரு பிராப்தம். இதுல வந்து கர்வம் கொள்றதுல ஒண்ணும் இல்லை. நாம ஒரு பயணம் பண்ணிக்கிட்டே இருப்போம், நமக்கான விஷயங்கள் கிடைக்கும். இது அப்படி கிடைச்சிருக்கு. இதை ரொம்ப செவ்வேನೆ செய்யணும் அப்படிங்கிற ஒரு இத உத்வேகத்தை உருவாக்குறது சிவாசாமர் அவர்கள் தான். ஏன்னா பெரிய படிப்பாளிகள் அவங்க குறை சொல்லக்கூடாது, வேந்தர் குறை சொல்லக்கூடாது. திருவள்ளுவர் சார்ந்த அறிஞர்கள் உலகம் பூரா லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான அமைப்புகள் இருக்கு. அதனால அதை ரொம்ப செவ்வனே செய்யணும் அப்படின்னு இறங்கியிருக்கோம். இந்த யூனிட் வந்து மிக பிரமாதமா அமைஞ்சிருக்கு. ஆர்ட் டைரக்டர் வந்து கேமராமேன், நடிகர்கள் யார் நம்மகிட்ட டிமாண்ட் பண்றதில்லை, ஒத்துழைப்பு. கலைச்சோழன் வந்து திருவள்ளுவரா நடிக்கிறாரு, தனலட்சுமி மேடம் வந்து வாசுகியா நடிக்கிறாங்க. இன்னும் நிறைய நடிகர்கள் இதுல வந்து ஜாயின் பண்ணுவாங்க. பொருத்தமான நடிகர்கள் வந்து சேர்ந்துகிட்டு இருக்காங்க. அடுத்த ஆண்டு திருவள்ளுவர் தினத்தில் வந்து இந்த படத்தை வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கும். அதுக்கு வந்து திருவள்ளுவருடைய ஆன்மா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அவ்வளவுதான் என்னோட சைடு. நீங்க ஏதாவது பேச நினைக்கிறீங்களா? நீங்க கேட்க நினைக்கிறீங்களா? சரியான கேள்வி. அதாவது திருவள்ளுவர் இல்லாம திருக்குறள் இல்லை. இந்த திருக்குறளை சொல்வதற்கு வந்து ஒரு பின்னணி தேவைப்படுது.
திருக்குறள் உங்களுக்கு தெரியும் வந்து அறம், பொருள், இன்பம். இதை சொல்றது ஒரு பின்னணி தான் வந்து இப்போ திருக்குறள் அரங்கேற்றப்பட்ட காட்சி. இந்த திருக்குறளை எழுதுறதுக்கு அவர் எது எது காரணமா இருந்திருக்கும்ங்கிற சூழலை வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். செம்பூர் ஜெயராஜ் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் எடுத்திருக்கிறார். எல்லா உரைகளையும் படிச்சு, இந்த காலகட்டத்தை படிச்சு அதை ரிசர்ச் பண்ணி பண்ணியிருக்கிறாரு. என்னோட வேலை இயக்கம், தயாரிப்பு மட்டுமே. அதோட கதை பின்னணி ஆராய்ச்சி எல்லாமே செம்பூர் ஜெயராஜுங்க அவர் மேல இருக்க. ஆமா, அவர் தான் வந்து காரணம். ஆமா. அப்புறம் எப்படி நீங்க பாக்குறீங்களா வள்ளுவரை? மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். அப்போ மழித்தலும் இருந்திருக்கு, நீட்டலும் இருந்திருக்கு, என்ன மாதிரி ஆட்கள் இருந்திருப்பான் இல்லையா? அப்ப அதை நாங்க ஸ்ட்ரெஸ் பண்ணல. நம் குறள் தான் முக்கியமே தவிர, இவர் சர்மா வரைஞ்சது வந்து அது ஒரு படம். வள்ளுவரோட காலகட்டம் 1800 ஆண்டு முதல் 2000 ஆண்டு பழமையாக நினைக்கிறோம். அதனால ஓவியங்கள் அவரை பத்தி, அவர் கன்னியாகுமரியில பிறந்தான ஒரு குரூப் சொல்றாங்க, மயிலாப்பூர்ல பிறந்தான ஒரு குரூப் சொல்றாங்க. அவரை பத்தி எந்த தரவுகளுமே வந்து நம்மளோட திருக்குறள் கிடைச்சே வந்து நமக்கு ரொம்ப லக்கில நல்லா கிடைச்சிருக்காரு. மேலும் எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க திருக்குறளை? யாரும் கை தூக்கல? ஓகே, ஏன் அப்படி? Very good. சரி, ஆமா, இந்த படம் வந்து இப்ப சொல்ல போனா இந்த வடிவம் வந்து எல்லாரையும் திருக்குறளை படிக்க வைக்கும். அதான் காரணம். இந்த படமே திருக்குறள் ஆயிடாது. 1330 குறள்ல வந்து எது படமாக்க தகுந்ததோ, இப்ப வந்து கலைஞர் வந்து ஒரு போர்ஷனை குறள் ஓவியம் எழுதியிருக்கிறார். அதே மாதிரி இது எது காட்சிப்படுத்த முடியுமோ அதை நாங்க காட்சிப்படுத்தியிருக்கோம். ஆமா, இது படமா வந்ததுக்கு அப்புறம் உலக பார்வையாளர்கள் இது என்ன அப்படின்னு வாசிக்க தோன்றதுக்கான ஒரு வழிமுறைக்கு அந்த சினிமா. இல்ல தூய தமிழ்ல, அதான் அந்த கால தமிழ். ஏன்னா திருக்குறள் தமிழ்ல நம்ம அந்த படத்தை எடுக்கல. ஆமா, செந்தமிழ்ல இருக்கும். ஆமா, அவர் வந்து இவர் கூத்துப்பட்ட நல்ல, இவர் கூத்துப்பட்டக்காரரு, அந்த அம்மாவும் கூத்துப்பட்ட ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால நடிப்பு வந்து அதுதான் முக்கியம். இன்னைக்கு நடிகர்கள் வாங்குற சம்பளம் உங்களுக்கு தெரியும், இந்த இண்டஸ்ட்ரி எவ்வளவு பெருசா இருக்குன்னு தெரியும். இதை அவங்ககிட்ட இது ஒரு ஆஃப் பீட் ஃபில்மா அவங்க நினைச்சு இதை ஒதுக்குறாங்க. நான் கொஞ்சம் பேர்ட்ட பேசி பார்த்துட்டு அவங்க பேர் சொல்ல விரும்பல, அவங்க எல்லாம் வந்து அத முன் வரல. அப்போ ட்ரெயின்டு ஆர்டிஸ்ட் ரெண்டு பேருமே கூத்துப்பட்டறீங்கள. இவர் ஒரு டைரக்டர் கம் ஸ்கிரிப்ட் ரைட்டர், அந்த அம்மா ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்க எடுத்திருக்கோம். இன்னும் பல பேர் இங்கிருந்து எடுப்போம் நம்ம. அவர் வந்து சொன்ன அவர் 2-3 நாளா தெரியும். லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அது தமிழ்ல என்ன சொல்லுங்க? ஏங்க இந்த அளவு கூட இங்கிலீஷ் தெரியாதா? முதல் முதல் ஐயா கண்டதும் காதல். அதாவது அதான் சொன்னேன், இவ்வளவு படித்த ஒரு இயக்குனரை பார்த்த உடனே சரி இவரை வந்து இவருடைய தொடர்பு நமக்கு வேணுங்கிறதுக்காக அவர் அந்த ரோல் கொடுத்திருக்கோம். தாடியோட இருக்கிறாரு, ஒரு ஆளுமை மிக்க மனிதர். நக்கீரர் வந்து கடவுளே கேள்வி கேட்டவர் சொன்னால் அவர் அந்த ரோல் கொடுத்திருக்கோம். போதும்னு நினைக்கிறேன். தொண்டை தண்ணிலாம் வத்தி போகுது மேல போயிட்டு. இல்ல அதாவது இப்போ வந்து பிரான்ஸ்ல பாத்தீங்கன்னா சினிமா வந்து நீங்க ஒரு வர்த்தகம்னு பிக்ஸ் பண்ணீங்கன்னா கம்பெனிக்காரன் வெளில கொண்டுருவான். இன்னும் அதை கலையாக வச்சிருக்கிறான். கலை மட்டும்தான் அது வந்து ஒரு டிசர்விங் ப்ராஜெக்ட் அப்படின்னா அவன் அதுக்கு ஃபண்ட் பண்றான். நம்ம ஊர்ல தான் எவ்வளவு போட்டீங்க எவ்வளவு கிடைக்கும். கலை வந்து சினிமா வடிவத்தை விட்டு மோஸ்ட்லி வெளியேறிடுச்சு. இருக்கு அப்போ சில படங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதை நம்ம வர்த்தகமா தான் அணுகிறோம். காமராஜ் படம் பண்ணும்போதும் நான் ஒரு பேச்சுலர், அதனால எனக்கு செலவெல்லாம் ரொம்ப கம்மி. அதனால எதிர்பார்ப்புங்கிறது இல்லை. இங்க வந்து வாழ வேண்டும், அவ்வளவுதான். ஏன்னா வாழவே முடியாம இங்க மனிதர்கள் இருக்காங்க. அதுதான் இதோட நோக்கமும் அதான். இதை சம்பாதிச்சிடணும் அப்படி. இது வந்து ஒரு ஒரு பிராப்தம்னு சொல்றேனே. ஆமா, அப்படிதான் நடக்கும். ம் ம் புரியல. ம் எங்க நீங்க வந்து இல்ல இல்ல நீங்க அறிவாலயமா கமலாலயமா? அறிவாலயம், ஓகே. இப்ப கலைஞர் உரையை பத்தி நான் சொல்லட்டுமா? வள்ளுவத்துல இருந்து அவர் வந்து கடவுளை வெளியேற்றினார். இவங்க வந்து வள்ளுவத்துக்குள்ள சிவனை கொண்டு வராங்க. ஆமா, இப்ப நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்க? இல்ல, நடு ரோடு நாங்க போறது, மிடில் பாத். இல்ல மிடில் இல்ல இல்ல, அது என்ன கொண்டு வந்திருக்கோம்னா அரங்கேற்றும் போது வந்து இந்த கலர் வேணுங்கிறத கொண்டு வந்திருக்கோம். ஆமா, கலைஞர் வந்து மஞ்சள். ஏங்க அங்க இருந்து வந்துட்டு அவருக்கு கண்ணாடி போட்டிருக்கீங்களா? கண்ணாடி போடுங்க. இது மஞ்சள் இல்ல, இது அவர் மஞ்சள் துண்டுல போட்டாரு. ஏங்க இதை மேட்டர் ஆக்கிறீங்க நீங்க வேற. சரி போதும்னு நினைக்கிறேன். போதும் தானே?